Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி ஒரு பங்கமான சம்பவம். கோடி ரோட்ஸை பார்த்து Randy Orton பார்த்தீங்கன்னா நான் 15 டைம் சாம்பியன் ஆகணும்னா உன்னை எதிர்த்து மோதணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பார். சரி, இன்றைக்கி கோடி ரோட்ஸ் மற்றும் Randy Orton பேசுகிறத தமிழில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த ஃப்ரெண்ட்ஸை உருவாக்குறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அவருடைய தீ மியூசிக்கை போட்டுட்டு வரும்போதே ஓ கோடி ரோட்ஸ், ஓ கோடி ரோட்ஸ் அப்படிங்கிற ஒரு பாட்டை பாடி கோடி ரோட்ஸை மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குது. ஸோ கோடி ரோட்ஸும் சொல்கிறாரு, ஸோ நான் எதை பற்றி இந்த இடத்துல பேச, லண்டன் மக்களே நான் உங்கள் எல்லாரையுமே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த இடத்துல நான் நிறைய முக்கியமான விஷயங்களை பகிர்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஜான்சனாக்கும் எனக்கும் ஒரு மேட்ச் நடந்திருக்குது. ஆக்சுவலி உண்மைதான் காய்ஸ், ஜான்சனாக்கும் கோடி ரோட்ஸுக்கும் இதே லண்டனில் இப்போ நடந்த ஸ்மாக்டவுன் நடந்த இதே அரினால ஒரு மண்டே நைட்டால் கோடி ரோட்ஸ்க்கும் ஜான்சனாக்கும் ஒரு மேட்ச் நடந்திருக்குது. அந்த மேட்ச்சில் நான் கோடி ரோட்ஸ் ஆகிய நான் தோற்று போயிருப்பேன். அப்போ எனக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. நான் ஒரு அண்டர் ரேட்டாக இருந்தேன். அன்னைக்கு நான் வந்து ஜான்சனா கிட்ட தோற்று போயிருப்பேன். இப்போது இதே நேரத்தில் நான் வந்து அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனாக இருக்கிறேன். அதுவும் ஜான்சனாவை எதிர்த்து இப்போ ஸ்டோரி லைன் போயிட்டுருக்கிறேன். அன்னைக்கு மாதிரி நடக்காது. ஏன்னா இப்போ ஜான்சனோடைய லெவல் என்ன அப்படிங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். என்னுடைய லெவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த முறை எனக்கு கண்டிப்பாக தோல்வி கிடையாது. ரசல் மேனியாவில் ஜான்சனாவை எதிர்த்து நான் WrestleMania மெயின் ஈவெண்ட்டில் மோத போகிறேன். அப்படி மோதும் பட்சத்தில் எனக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேசும்போதே அந்த இடத்துக்கு Randy ஆர்டனுடைய தீ மியூசிக் ஒலிக்குது. Randy ஆர்டனும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் முன்னாடி வராரு. ஃபேன்ஸ் Randy ஆர்டனையும் பயங்கரமாக வர இருக்கிறாங்க. ஸோ Randy Orton வந்த உடனே பார்த்தீங்கன்னா லண்டன் மக்களை பார்த்து, லண்டன் மக்களே நான் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள்லாம் எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் 2 டேஸாக இந்த ஷோ வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. 2 டேஸ்னால் இன்றைக்கி ஸ்மாக்டவுன் நடந்திருக்குல்ல, மண்டே நைட்டாகவும் லண்டனில் தான் நடக்குதான், அதான் அப்படி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏன் முன்னாடி ஒருத்தன் இருக்கிறான்ல, அவனை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பொறாமையாக இருக்குது. ஏன்னா இப்போது கோடி ரோட்ஸ் உங்கள் முன்னாடி இவ்வளோ பெரிய வளர்ச்சி பெற்று இருக்கான்னா அதுக்கு காரணம் அவனுடைய 20 வருஷ உழைப்பு. ஒரு 20 வருஷமாக இந்த நிலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸ் எவ்வளோ உழைச்சிருக்கான்னா ஒரு கழுதை மாதிரி உழைச்சிருக்கிறான். கோடி ரோட்ஸ், நீ உண்மையிலேயே நான் உன்னை பார்த்து கழுதைன்னு சொல்கிறேன்னா அது கோவப்படுறதுக்காக இல்லை, நீ அந்த மாதிரி கழுதையை போல் ரொம்பவே உழைச்சிருக்க. அந்த உழைப்பு வந்து உன்கிட்ட இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கே பொறாமையாக இருக்குது, ஏன் நம்ம கோடி ரோட்ஸ் மாதிரி உழைக்கலை அப்படின்னு.
இந்த லாக்கர் ரூமில் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் இருக்குமா கோடி. அப்போது நீ வந்து ஏதாவது பண்ணலாம், லாக்கர் ரூமில் ஏதாவது சேஞ்சஸ் ஏற்படுத்தலாம், உனக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு லாக்கர் ரூம்ஸில் கூட நீ சில ரெஸ்லர்ஸ் கூட கேட்ப, பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் கூட. அப்போது உன்னை பார்த்து உன் கூட மோத மாட்டேன், உனக்கு கூடலாம் மேட்ச் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த டைமில் லாக்கர் ரூமுடைய ஹேட்டர் நீ தான். பல பேருக்கு ஒன்று பிடிக்காது. ஈவன் நீ இந்த ரெஸ்லிங் கம்பெனியை விட்டு போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி கூட சில பேர் நினச்சாங்க. அதெல்லாம் உனக்கு தெரியும். ஸோ அப்போ நீ ஒரு விஷயம் பண்ண, லாக்கர் ரூமில் இருக்கிற எல்லாருக்கிட்டேயும் நான் கண்டிப்பாக ஒரு நாள் பெருசாவேன். ஸோ அந்த டைமில் சண்டையெல்லாம் ஏற்பட்டது, நான் அதை விலக்கி விட்டேன், உனக்கு தெரியும். ஸோ அந்த நேரத்தில் நீ ஒரு முடிவெடுத்த, இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் இருந்தோன்னா நம்ம சரிப்பட்டு வரமாட்டோம், வெளியில் போய் சாதிச்சுட்டு வருவோம். ஏன்னா லாக்கர் ரூமில் பல பேர் ஒன்று வந்து ஹேட் பண்ணாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் ஒன்றால் இந்த WWEல சாதிக்க முடியாது அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரிஞ்சிட்டு. ஸோ அதனால் நீ இந்த WWE விட்டு போன ஒரு சாதா கோடியான நீ அமெரிக்கன் நைட்மேரியான. ஸோ இப்போ இவ்வளோ பெரிய வளர்ச்சி பெற்று இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். இதெல்லாம் பார்க்கும்போது ரியலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் இப்போ உனக்கு ரசல்மேனியாவை பற்றி சொல்லணும்னா, நீ ஜான்சனாவை எதிர்த்து மோதிக்கிட்டு இருக்கிற. ஜான்சனா என்ன சொல்கிறான்னா, நான் 17 டைம் ஹெவி வெயிட் சாம்பியனோ, அவனுக்கு வந்து உன்னை எதிர்த்து மோதுறதை காட்டிலும் அவனுடைய ரெக்கார்டை படைக்கணும். இந்த டபிள்யூ விட்டு போகிறதுக்கு முன்னாடி 17 டைம் சாம்பியன் ஆகணும். ஈவன் நானே ஜான்சனா கூட பல டைம் மோதி இருக்கிறேன், உனக்கு நல்லாவே தெரியும். ஜான்சனாக்கு 17 டைம் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும்னா எனக்கும் ஒரு ஆசை இருக்குது. அஃப்கோர்ஸ் எனக்கும் வந்து 15 டைம் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இது உண்மைதான். நான் ஒருவேளை கெவின் ஓவன்ஸ் கூட இப்போது ஃபியூட் போகாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக உன் டைட்டிலை நோக்கி நான் வந்திருப்பேன். எனக்கும் சாம்பியன்ஷிப் தேவைப்படுது. நானும் ஒரு 15 டைம் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும். கோடி, நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை அவன் மனசில் வச்சுக்க. ரசல் மேனியாவில் நான் வந்து கண்டிப்பாக கெவின் ஓவன்ஸை வீழ்த்தி அவனை இந்த கம்பெனியை விட்டு அலற விட்டு ஓட விடுவேன். அதுக்கப்புறமா கெவின் ஓவன்ஸ் அப்படிங்கிற பேர் இந்த ரஸ்லிங் கம்பெனியில் இருக்காது. மேபி கெவின் ஓவன்ஸ் கூட நான் இப்போ ஃபியூட் போகாமல் இருந்திருந்தால், WrestleMania மேட்ச் விளையாடாமல் இருந்திருந்தால் இந்த டைட்டில் பக்கம் நான் வந்திருப்பேன். அண்ட் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், நீ சக்ஸஸ்ஃபுல்லி ஜான்சனாவை எதிர்த்து அவன் 17 டைம் சாம்பியன் ஆகிறத நீ தடுக்கணும். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எனக்கும் என் ரெக்கார்டை நான் வந்து பீட் பண்ணணும். நானும் எவ்வளோ நாள் தான் 17 டைம் சாம்பியன் 17 டைம் சாம்பியங்கிறத கேட்டுகிட்டே இருக்கிறது. நானும் ஒரு 14 டைம் ஹெவி வெயிட் சாம்பியன் தானே. எனக்கும் ஆசை இருக்காதா? எனக்கும் ஆசை இருக்குது கோடி. நானும் 15 டைம் 15 முறை ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும். இந்த 15வது முறை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை அதுவும் ஓங்கிட்ட இருந்து வீழ்த்தணும் அப்படிங்கிறது எனக்கு ஆசையாக இருக்குது.
நீ ஜான்சனா கூட ரெசல்மேனியாவில் சண்டை போடுற சரிதான், ஆனால் அந்த மேட்ச்சில் நீ கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லி உன் டைட்டில் ரீட்டைன் பண்ணணும். ரீட்டைன் பண்ணதுக்கப்புறமா அதை விட பயங்கரமான ஒரு ஆப்பரண்ட் உன்னை எதிர்த்து நிற்கிறதுக்கு காத்துட்ருக்குறான். அது வேறு யாருமே இல்லை, நான் தான். ரசல்மேனியாக்கு அப்புறமா முதல்ல உன் சாம்பியன்ஷிப்பை எதிர்த்து நிற்க போகிறதே நான் தான் அப்படிங்கிற மாதிரி Randy Orton கோடி ரோட்ஸை பாட்டு வார்னிங் போட்டார். கோடி ரோட்ஸும் பார்க்குறாரு, ஏண்டா நல்லவன் மாதிரி பேசிட்டு கடைசியில் டைட்டில் பக்கம் வந்து நிற்கிறியாடா அப்படின்னு வந்து வாயை பொளந்து பார்க்குறாரு. ஆனால் இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த drew McIntyre பொறுமை இல்லை, உடனே ரிங்குக்கு வந்துட்டார். ஸோ ரிங்குக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா Randy Orton அண்ட் கோடி ரோட்ஸை பார்த்து, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா பேசிட்டீங்கன்னு நினைக்கிறேன், நானும் ஒரு சில விஷயங்கள் பேசணும். Randy Orton நீ வந்து ரெசல்மேனியாவுக்கு அப்புறமா சாம்பியன்ஷிப்பை நோக்கி போகிறேன்னு சொல்லலை, அது தப்பான விஷயம். ஏன்னா ரெசல்மேனியாவுக்கு அப்புறமா கோடி ரோட்ஸை எதிர்த்து மோதத்துக்கு ஒருத்தன் இருக்கிறான்னா அது நான் தான். கோடி, நான் வந்துட்டு ஓப்பனாகவே சொல்கிறேன், ரெசல்மேனியாவுக்கு அப்புறமா நான் வந்து அந்த அண்டர்டேக்கர் மாதிரியே இருக்கிறானே டேமியன் ப்ரீஸு, அவனுடைய கதையை முடிப்பேன். அப்படி கதையை முடித்ததுக்கப்புறமா டேரக்ட்லி எனக்கு ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் தேவைப்படும். உனக்கு தான் ஞாபகம் இருக்கிற கோடி, நான் தான் உன்னை வீழ்த்திருக்கேனே, நான் அன்றைக்கே சொன்னேனே, என்னால் எலிமினேஷன் சாம்பியன் வின் பண்ணி அந்த முட்டா பையன் drew McIntyre ரெசல்மேனியாவில் உன் சாம்பியன்ஷிப்பாக மோத முடியல, அது உண்மைதான். அதுக்குன்னு இந்த டைட்டிலை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். மேபி நான் ஜான்சனா கூட கூட ரெசல்மேனியாக்கு அப்புறமா மோதுறதா இருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு டைட்டில் உன்கிட்ட தானே இருக்குது, கண்டிப்பாக உன்கிட்ட தான் மோதுவேன். அண்ட் பிக் டாடி ரேண்டி, இதுக்கு முன்னாடி உன்கிட்ட டைட்டில் இருக்கும்போது அதை நான் எப்படி ஓட விட்டு வின் பண்ணேன் அப்படிங்கிறத மறந்துட்டியா அப்படின்னு வேற Randy Orton-ஐ பார்த்து கிண்டல் அடித்தார். மெதுவாக Randy Orton-உடைய கேரக்டர் தெரியாமல் ரிங்கில் மேலே ஏறி உட்காந்து பேச ஆரம்பித்தாரா, Randy Orton திடுக்குன்னு RKO போட முயற்சி பண்ணிட்டாரு. இதை பார்த்துட்டா drew McIntyre கீழே பயந்து ஓடி போயிட்டார்.